வானம் பூமியில் எதுவும் அவனுக்கு தோல்வியை தர முடியாது, எதுவும் அவனை தடுத்து விட முடியாது. எல்லாவற்றின் மீதும் ஆற்றல் உள்ளவன். உங்களுடைய எதிரிகளின் மீதும் அவன் தான் ஆற்றல் உள்ளவன். எதிரிகளுடைய உள்ளங்களின் மீதும் அவன் தான் ஆற்றல் உள்ளவன். எல்லாவற்றினுடைய ஆற்றலும் அவனுடைய உச்சி, எல்லாவற்றினுடைய உச்சியும் அவனுடைய கரத்தில் இருக்கிறது. அல் கதீர் அவன், அல் காதிர் அவன், அல் முக்ததிர். சுப்ஹானல்லாஹ். உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை, கவலை, நோய் எதுவாக இருந்தாலும் இரண்டு கேள்வியை கேளுங்கள். முதல் கேள்வி, இந்த பிரச்சனையை, இந்த சோதனையை, இந்த குழப்பத்தை என் ரப்பு அறிந்த அறிந்திருக்கிறானா இல்லையா? அவனுக்கு இது தெரியுமா தெரியாதா? அல்லாஹு அலீம், அல்லாஹ் அறிந்தவன் தான். இரண்டாவது கேள்வி, இந்த பிரச்சனையை, இந்த சோதனையை, இந்த சிரமத்தை யார் நீக்க முடியும்? அல்லாஹுவை தவிர. அல்லாஹ் அதை நீக்குவதற்கு ஆற்றல் உள்ளவனா? ஆமாற்றல் உள்ளவன். அல்லாஹு கதீர், அல்லாஹு அலீம், அல்லாஹு கதீர். ஏன் கவலை? அறிந்திருக்கிறான் உன் பிரச்சனையை, இதை அவன்தான் நீக்க முடியும், வேறு யாரும் நீக்கிவிட முடியாது. உலகமெல்லாம் சேர்ந்தாலும் நீக்க முடியாது என்றால், அவன்தான் நீக்க முடியும் என்றால் நீ யாரிடத்திலே செல்ல வேண்டும்? அவனிடத்திலே. அவனிடத்திலே சொல்லிவிட்டாயா? கூறினாயா? முறையிட்டாயா? அழுதாயா? மண்டியிட்டாயா? பணிந்தாயா? லா தஹஃப் லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா மா தன்னுக பிஸ்னைனி அல்லாஹு சாலிசுஹுமா. இரண்டாம் அவரா நாம் இருக்கிறோம், இவர்கள் குனிந்தால் எம்மை பார்த்து கொலை செய்து விடுவார்கள் என்ற பயமா? இவர்களுடைய ஆற்றல் எல்லாம் அவனிடத்தில் இருக்கிறது, அவர்களுடைய பார்வை கீழே குனியாது, முடியாது அவர்களால் எம்மை பார்ப்பதற்கு. அல்லாஹு சாலிசுஹுமா. உங்களுடைய பிரச்சனையில் நீங்கள் தனியே இல்லை, உங்களுடைய கவலையில் நீங்கள் தனியே இல்லை, உங்களுடைய சோதனையில் நீங்கள் தனியே இல்லை, உங்களுடைய நோயில் நீங்கள் தனியே இல்லை, உங்களுடைய கடனில் நீங்கள் தனியே இல்லை. உலகமெல்லாம் என்னை வெறுத்து விட்டதே, யாரும் எனக்கு உதவிக்கு இல்லையே. ஆம், இந்த உலகம் பொய், இந்த உலகம் ஏமாற்றக்கூடியது. எல்லோரும் உங்களை ஒரு நாள் புறக்கணிப்பார்கள், யாரும் இல்லை என்ற நிலை வரும். அப்போது உணர்ந்து கொள்வீர்கள், என்னை படைத்த இறைவன் ஒருவன் தான் எனக்கு உதவி செய்யக்கூடியவன், என்னை படைத்த இறைவன் ஒருவன் தான் இதை நீக்கக்கூடியவன் என்று அவனை அழைப்பீர்கள். அவனை அழைத்தால் அவன் உங்களோடு இருப்பான். அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான், அல்லாஹ் உங்களை அரவணைப்பான். எதுவாயினும் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். திருமணமா அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். குடும்ப பிரச்சனையா அல்லாஹ்வை அழையுங்கள். வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீர். கடனா நிறைவேற்ற வேண்டுமா? கோடிகள் கடனா? வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீர். எல்லாவற்றின் மீதும் ஆற்றல் உள்ளவன் அவன்தான் கொடுக்க முடியும் செல்வத்தை, நாடி அவர்களுக்கு கொடுப்பான். உலகமே இழிவை தர காக்கிறதா? உலகமே உங்களை எதிர்க்கிறதா? வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீர். வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீர். இறுதியாக ஒரு மனிதன் சொர்க்கத்திலே நுழைந்து நரகத்திலிருந்து பாதுகாக்க